சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
கான்டாக்ட்ல இருந்தது. அதுவும் இல்லாமல் நிறைய பொண்ணுங்களை வந்து தப்பாக வீடியோ எடுத்து வச்சிருக்காரு.
SCTC கண்டக்டரின் காதல் லீலைகள். 5 பெண் பயணிகளுடன் திருமணமா? செல்போனில் இருந்த வீடியோ. புழலில் கம்பி எண்ணும் விபரீத பின்னணி. ஏமாந்தவர் சொல்லிய பகீர் தகவல்.
கான்டாக்ட்ல இருந்தது. அதுவும் இல்லாமல் நிறைய பொண்ணுங்களை வந்து தப்பாக வீடியோ எடுத்து வச்சிருக்காரு. இதெல்லாம் பாவம் நான் சண்டை போட்டு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் வனிதா. 25 வயதான இவருக்கு திருமணம் ஆகி 2 ஆண்டுகள் ஆன நிலையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட காரணமாக கணவன் மனைவி பிரிந்துள்ளனர். இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்த வனிதா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு அரசு பேருந்தில் சென்றுள்ளார். அப்போது அவர் சென்ற SCTC அரசு பேருந்தில் நடத்துனராக அண்ணாதுரை என்பவர் பணியில் இருந்துள்ளார். 42 வயதான இவர் கணவனை பிரிந்த வனிதாவிடம் பயணத்தில் ஆறுதலாக பேசியுள்ளார். இதில் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் இருவருக்கும் இடையே காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து தான் அரசு வேலையில் இருப்பதை கூறி அண்ணாதுரை வனிதாவுக்கு இரண்டாவது வாழ்க்கை கொடுத்துள்ளார். பின்னர் இருவரும் 6 மாத காலமாக சென்னை முகப்பேரில் வீடு எடுத்து குடும்பம் நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் 3 மாதம் கர்ப்பிணியாக வனிதா இருந்துள்ளார். அப்போது எதர்ச்சையாக கணவர் அண்ணாதுரையின் செல்போனை எடுத்து பார்த்துள்ளார். அதில் நடத்துனர் அண்ணாதுரை பல பெண்களுடன் ஆபாசமாக இருக்கும் புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்து விளக்கம் கேட்கும் போது அண்ணாதுரை கர்ப்பிணி பெண் என்றும் பாராமல் வனிதாவை அடித்து கொடுமைப்படுத்தியதாகவும் இதனால் வனிதாவுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து வனிதா கணவர் அண்ணாதுரையின் செல்போன் மூலம் அவரால் பாதிக்கப்பட்ட பெண்களின் விவரங்களை அறிந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட முகப்பேர் நொளம்பூர் மகளிர் போலீசார் விசாரணை மேற்கொண்டதாகவும் அண்ணாதுரையின் செல்போனில் உண்மை வெளிச்சத்திற்கு வர கைது செய்து புழல் சிறையில் அடைத்ததாகவும் வனிதா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். ஆனால் பெண் பயணிகளை வலையில் வீழ்த்தி 5 பேர் வரை திருமணம் செய்த அண்ணாதுரை மீது துறை ரீதியான நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை என்று வருத்தம் தெரிவித்தார். மேலும் அரசியலில் அண்ணாதுரை இருப்பதால் அவர் தப்பிவிடக் கூடாது, அதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி செய்தியாளர்களிடம் விரிவாக பேசினார்.
என் பேர் வனிதா. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம். இங்கே வந்து முகப்பேர்ல வசிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப அண்ணாதுரைன்ற பஸ்ஸில் பயணிக்கிற போது பழக்கமானாரு. அப்புறம் பேசும்போது எங்க ஊருக்காருன்னு சொன்னாரு. சரி ஓகே நம்ம ஊருக்காரர் தானேன்ட்டு நாங்கள் பழகினங்க. அந்த பழக்க நாளடைவில் தவறான உறவா மாறி போச்சு. அப்புறம் எனக்கு யாரும் இல்லை, உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், நான் சம்பாதிக்கிறது எனக்கே பத்த மாட்டேங்குது, உன்னை நல்லா வச்சுக்கிறேன், நான் கவர்மெண்ட்ல ஜாப் இருக்கிறேன்னு சொன்னாரு. அதை நம்பி நான் வீட்டை விட்டு வீட்டில் பிரச்சனை பண்ணி என்னை கூட்டிட்டு போய் ஒரு 6 மாசமா வச்சிருந்து அப்புறம் சித்திரவதை பண்ணி அனுப்பிச்சு விட்டுட்டாரு. அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சேன் நான் அவருடைய ஃபோன் எடுத்தேன். அவருடைய ஃபோன் எடுத்து பார்க்குற போது தெரியும் நிறைய பொண்ணுங்களோட அவர் கான்டாக்ட்ல இருந்தது. அதுவும் இல்லாம நிறைய பொண்ணுங்களை வந்து தப்பா வீடியோ எடுத்து வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்த்து தான் நான் சண்டை போட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். மகளிர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. இதே மாதிரி பஸ்ல பயணிக்கிற பொண்ணுங்களுக்கு அவரால் பாதுகாப்பு இல்லை. அவர் வந்து போக்குவரத்துல வந்து இருக்கிறது வந்து சில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நிறைய பெண்களை தப்பா யூஸ் பண்றாரு அவரு.
எந்த பஸ் நம்ம ஓட்டுறாரு அவரு?
SITC bus conductor government ஜாப்லாம் ரொம்ப இது பண்றாரு. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ அவர் புழல் ஜெயில தான் இருக்கிறார்.
அவர் பேர் என்னம்மா?
அண்ணாதுரை,
அவர் எந்த ஊர் சேர்ந்தவர்?
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
நீங்களா அதே ஊரா?
நாங்களும் அதே ஊர்.
இது உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்காரு அவரு?
எனக்கு தெரிஞ்சு என்னையோட 5 பொண்ணுங்க. இன்னும் எத்தனையோ பொண்ணுங்க வெளியே சொல்ல முடியாம பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க வெளியே வரல. நான் தான் தைரியமா வந்து எல்லாத்துலயும் பேட்டி கொடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறேன். உன்னால என்ன பண்ண முடியும், எங்க போனாலும் என்னை புடுங்க கூட முடியாது அப்படின்னு கேக்குறான். அது இல்லாம சிஎம் கிட்டே போனா கூட என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. நான் அரசியல்ல இருக்கேன், அந்த கட்சியில இருக்கிறதால அந்த கட்சிக்காரர் எனக்கு
எந்த கட்சியில இருக்காரு அவரு?
டிஎம்கே கட்சியில் இருக்கேன்னு சொல்லியிருக்காரா?
டிஎம்கே கட்சியில இருக்கிறதுனால நான் அந்த கட்சியில இருக்கிறேன், என்னை யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது, கட்சி எங்களுக்கு தான், நீ ஸ்டாலின் கிட்ட கூட முறையிடு, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நீ அனாதை, உன்னை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ட்டு. நான் ஏன் இந்த அளவுக்கு போராடுறேன்னா, என்ன மாதிரி இன்னும் எந்த பொண்ணும் பாதிப்பு அடையக்கூடாது, என்னோட இந்த பிரச்சனை முடியணும். மு க ஸ்டாலின் ஐயாவை கையெடுத்து கும்பிட்றேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும், அவனை வேலையை விட்டு தூக்கணும், அவனுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும். இப்போ அவன் புழல் ஜெயில தான் இருக்கிறான், அது பத்தாது, அவனை போக்குவரத்துல இருந்து நீக்குங்க. சில பெண்களுக்கு வந்து அவனால பாதுகாப்பு இல்லை, போக்குவரத்துலயோ அவங்க கூட பஸ்ல பயணிக்கிற பொண்ணுங்களுக்கு கண்டிப்பா பாதுகாப்பு கிடையாது.
உங்க பேருமா?
வனிதா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.